திரு A.Ganesamoorthy Erode மாவட்ட MP அவர்கள் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தற்கொலை முயற்சியின் காரணமாக இறந்திருக்கிறாரு. அவர் Erode மாவட்ட தொகுதியின் எம்பியாக மதிமுக சார்பில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தற்போது MP பதவியில் உள்ளார். அவருக்கு வயது எழுபத்தி ஆறு. பத்து ஜூனு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்தவர். அவர் அடிப்படையில் ஒரு விவசாயி. அரசியலில் தன் ஆர்வம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலிருந்து திமுகவில் இணைகிறார். திமுகவில் மாணவரணி பொறுப்பிலும் இருக்கிறார். அதே சமயம் Erode மாவட்ட திமுக செயலாளராகவும் பொறுப்பில் இருந்தார். அச்சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மூணில் திமுகவிலிருந்து திரு வை கோபாலசாமி வைகோ அவர்கள் வெளியேற்றப்படுகிறார். அதற்கு அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதத்தில் ஒன்பது மாவட்ட செயலாளர்களும் திமுகவிலிருந்து பிரிகின்றனர். அந்த ஒன்பது மாவட்ட செயலாளர்களில் ஒருவர் தான் நம் A.Ganesamurthy MP அவர்கள். மறுமலர்ச்சி திமுக என்று திரு வை கோபாலசாமி அவர்கள் ஆரம்பிக்கிறார். அக்கட்சியிலும் செயலாளர் பொறுப்பில் இருக்கிறார் நமது A.Ganesamurthy MP அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் மதிமுகவின் பொருளாளராக அறிவிக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலே பழனி பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றவர் A.Ganesamoorthy அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றவர் Erode தொகுதியில் வெற்றி பெற்றவர் நமது MP A.Ganesamurthy அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மதிமுகவில் வெற்றி பெற்ற ஒரே ஆள் என்ற பெருமைக்கும் உரியவர் நமது MP A.Ganesamurthy அவர்கள். பல நல்ல செயல் திட்டங்கள் செய்திருக்கிறார் அவரோட தொகுதி மக்களுக்கு. இன்றளவும் அவர் தொகுதியில் அவரை பற்றி கேட்கும்பொழுது ஒரு நல்ல மனிதர், மாமனிதர் என்ற நல்ல பெயரையே பெற்றுள்ளார். ஆனால் ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த மன அழுத்தத்தினால் அவர் வந்து தற்கொலை முயற்சிக்கு மேற்கொண்டுள்ளார். இருப்பினும் அவர் உறவினர்கள் அவரை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தும் அவரை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் அவர் உயிர் பிரிந்துள்ளது. அவரை சார்ந்தவர்களுக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் அவருடைய கட்சியினருக்கும் அவர் தொகுதி மக்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.